அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உடல் ஜோதிட வாஸ்து கன்சல்டென்ட் சென்னையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது ஏன்னால் தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது ஏன்னா இந்த குருபவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்துல வந்துடுறாரு மேலும் பாத்தீங்கன்னா புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு செவ்வாய் பகவானும் இந்த துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறப்பாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சீங்க சுக்ர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில் இருப்பார் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களின் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலனு குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நட்பலங்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நட்பலங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருள் இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்டத்தில் போட்டு வறுப்பாங்க அந்த பயம் அதே போல குளிர்ச்சியில பாத்தீங்கன்னா நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய சோம்பலா இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காற்றுல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவகால மாற்றங்களுக்கு மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தை தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குஞ்சிரும் அதோட கிடையாது கங்கா சாணம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன இந்த காலகட்டத்தில் கங்கா சாணம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாணம் அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது ஏன்னா அதுக்கு மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா அந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்துல போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக அதிகமா இந்த காலகட்டம் எடுக்க கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் கொழுப்பு தன்மை நம்ம குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வரண்ட மட்டன் சாப்பிடாறு மறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்யறோம் இல்லையா அப்ப ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம சோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுவோம் ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீப வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கம்மு கவந்த அடித்து படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னால் அடுத்தது கார்த்திகை மாதம் அப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்க வீட்டை போகிறோம் மிதுன ராசி மிதன ராசி பார்த்தீங்கன்னா காலபட்சத்துக்கு மூன்றாவது ராசி ஸோ இந்த ராசியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ரொம்ப சுறுசுறுப்பா அவங்க தன்னை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுல வந்து ரொம்ப முனைப்பை காட்டுவாங்க ஏன்னா இப்போ காலையில கோழி கோதோ இல்லி இவங்க ஏஞ்சிடுவாங்க அது மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பு எப்ப எல்லாத்துலையும் ஒரு உற்சாகம் பரபரப்பு அப்படின்னு இருக்கு காத்த போல காத்த அடிக்கும் எதுக்கு அடிக்குதுன்னு தெரியல பல நேரத்தில் அது புரோஜனமா இருக்கும் பல நேரத்துல புரோஜனமே இருக்காது அது எல்லாமே மீனராசிக்கலாம் வாழ்க்கை தான் சொல்லுவாங்க எதுக்கு சுத்தினாருனே தெரியலங்க சும்மா சுத்தி சுத்தி இருக்கு ஒரு வேலை நடந்திருக்கு பத்தி நாள் பரபரப்பா இருக்கும் எல்லா வேலையும் அவர் தான் செஞ்சா மாதிரி இருக்கும் பார்த்த ஒரு டம்ளர் கூட நகர்த்தி வச்சிருக்க மாட்டாங்க ஸோ அந்த மாதிரியான தன்மைகள் வந்து மிதன ராசிக்கார வாழ்க்கையில நிறைய நடக்கும் ஆனால் இவன் எப்போதும் என்னக்கா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும் பார்க்கும்போது ஒரு பிரிஸ்கா அது பார்க்கணும்னா அந்த ஒரு என்ன சொல்றது அந்த ஸ்கில்டு இருக்கும் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் மாதிரி இருப்பாங்க ஸோ இவ்வளோ தன்மைகள் இருந்த ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் போது நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய இந்த வீடு கட்டக்கூடிய முயற்சி வீடு சார்ந்த முயற்சி வாகனம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பேர் சில முயற்சிகள்லாம் ஈடுபட்டிருப்பாங்க ஸோ அது சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா நிறைய பேருக்கு பண வரவுகள் வரும் பண உறவுலாம் வந்து தேவைக்கு கொஞ்சம் நிறைவு இருக்கும் இப்போ அந்த தேவைகள் அளவுக்கு கொஞ்சம் வயிறத காசு குறையதுனால ஒரு சிறிய கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவாங்க குறிப்பாக என்ன வாழ்க்கை துணையுடைய ஒரு தங்க நகை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் இருக்கிறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நீண்ட கால லோன் வாங்குவதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் என்ன பண்ணுனா ஒரு கடன் வாங்க இல்லை ஹவுசிங் லோன் இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதற்காக தூண்டுமானால் கண்டிப்பாக இந்த மாதத்துக்கு தூண்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவேன்னா மனைவியோட நலனை பேணி காற்பதற்காக ஒரு மருத்துவ சிகிச்சை செய்வதற்கு போவாங்க ஸோ அதுக்காக சில பொருளாதார விரயங்கள் என்பது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதே போல் என்னென்னாக்கா குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அந்த கௌரவ குடும்ப கௌரவத்திற்காக சில குடும்பத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ரொம்ப அந்த முதல் மரியாதை அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது தொழில் ரீதியில் தொழில் ரீதியான ஒரு வருமானம் இருக்கும் பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா ஒரு பொருளாதாரம் வந்து எதிர்பார்த்த பொருளாதாரம் அப்படியே கைக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு அழுத்தமாகவே இருந்துருக்கும் அதுலேருந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு நல்ல பொருளாதார ஆதாயங்கள் என்பது இருக்குது ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன நினச்சிக்க இந்த கணவன் மனைவி உறவுல ஒரு சிறிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்பு குறிப்பாக என்னக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வரும் அப்படி இல்லைன்னா தங்கம் சார்ந்த விஷயம் குழந்தைகள் சார்ந்த விஷயம் இந்த மாதிரியான விஷயங்களில் சிறிய கருத்து மோதல்கள் எல்லாமே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் என்னென்னாக்க கருத்து மோதல்களை சுமூகமாக முடிச்சிக்கணும் ஏன்னா நீங்க பேசுவது யாருக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை துணைக்கிட்ட ஏன்னா உங்களுக்கு எப்போதும் சப்போர்ட்டா இருக்கிறவங்க கிட்டதான் நம்ம வந்து இப்போ சண்டை போட போறோம் அப்போ அந்த சண்டையை எப்படி போடணும் சுமூகமாக போட்டுக்கணும் ஏன்னா நாளைக்கு திருப்பி அவங்க மூஞ்சில தான் முழிக்கணும் அவங்களோட தேவைகள் நமக்கு தேவை இருக்கும் இன்னைக்கு வீராப்புக்காக ஓவரா சண்டை போட்டுட்டு நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த நன்மையான விஷயங்களை என்ஜாய் பண்ண முடியாமல் போயிடும் ஸோ அதனால சண்டை போடுறதே சந்தோஷமா சண்டை போடுங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு பரிகாரமாக சொல்லுவோம் சோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு கருத்து மோதல்கள் வரும் அதை மகிழ்ச்சியோட மகிழ்ச்சியான ஒரு அணுகுமுறையில அணுகி பாருங்க அதுவே அதிர்ஷ்டமா மாறிடும் ஏன்னா இங்க பிரச்சனையும் ஒண்ணுதான் அதிர்ஷ்டமும் ஒண்ணுதான் பிரச்சனையை சரியான விதத்துல நீங்க அணுகிட்டீங்கன்னா அதுதான் அதிர்ஷ்டமா மாறும் இங்கே அதிர்ஷ்டம்னு ஒண்ணு தனி கிடையாது பிரச்சனை என்பது தனி கிடையாது புரியுதுங்களா பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையை ஹேண்டில் பண்ணக்கூடிய பாருங்க டாக்டர்ஸ் அவனும் நிறைய கோடிகளா வச்சிருக்கேன் இல்லையா அதே தான் பிரச்சனை டெய்லி ஒரு பஞ்சாயத்தை பேசிட்டு இருக்க அரசியல்வாதிகள் அவங்க கையிலும் கோடிகள் இருக்கு பெரிய பெரிய வக்கீல் பாருங்கள் பிரச்சனை டெய்லியும் பஞ்சாயத்தை தோல்ல போட்டு சுற்றுற மாதிரி சுத்திட்டு இருப்பாங்க நிறைய வழக்கறிஞர்கள் அவங்களும் பண வசதியில பெருசா தான் இருக்காங்க கார் வாங்குவாங்க எல்லாம் வாங்கிட்டே இருக்காங்க ஸோ அப்போ இங்கே என்னென்னக்கா பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை வளர்த்துணும் அதுதான் கடவுள்கிட்ட நம்ம கேட்கணும் எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது அதெல்லாம் கேட்கக்கூடாது நான் ஏன்னா கடவுளாக பிரச்சனை கொடுக்குறேன் நம்ம தான் பிரச்சனையை வழிய வாங்கிக்குணும் நம்மளா பிரச்சனை வாங்கிட்டு கடவுள்கிட்ட என்ன சொல்லணும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை கொடுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் அதை தான் நம்ம இங்கே சொல்கிறோம் ஸோ அப்போ அந்த வீட்டுக்காக எடுத்த முயற்சியில் சிறிய கடன் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லை வீடுக்காக இல்லை வாகனத்துக்காக அதே போல் என்னன்னாக்க சில பேர் என்னக்கா அந்த டாக்குமெண்ட்டு டாக்குமெண்ட் ரிலேட்டட் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும் இல்லை டாக்குமெண்ட் எங்கேயாவது கிழிஞ்சு போயிருக்கும் ஸோ அதுக்கான நிறைய முயற்சிகளை எடுத்திருப்பாங்க அதே போல் இந்த காலத்தில் புதிய ஒரு அரசியல்வாதியோ இல்லை பெரிய அதிகாரிகளோட தொடர்பு புதிய அதிகாரியோட தொடர்பு உங்களுக்கு இருக்கும் அவரை அவங்களோட சேர்ந்து நீங்கள் வெளியே சொல்லக்கூடிய அந்த பயணங்கள் என்பது இருக்கும் இல்லை மனம் வச்சியாகவும் உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு போகிறது இருக்கும் இந்த மாதிரியான வாய்ப்புகள் உருவாகும் இல்லை அவர் அரசியல்வாதி உங்கள் வீடு தேடி கூட வரலாம் இல்லை மனம் விரும்பி உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு அரசியல் நபரை அவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு அதே போல் கவர்மெண்ட் அரசு சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு அனுகூலமான விஷயம் இருக்கும் இந்த மாதத்து கடைசிக்கு அப்புறம் மன அழுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் என்னக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் குறிப்பா என்னென்னா இது தான் வரும் அந்த மன அழுத்தம் மனைவியால் ஒரு மன அழுத்தம் தூக்கமின்மை என்பது இருக்கும் ஏன்னா ஏதாவது ஒரு கையில் இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் ஏதாவது உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது மனம் விரும்பிய ஒரு விஷயம் இல்லை ஒரு மனம் விரும்பிய ஒரு என்ன சொல்ல அத்தை என்ற உறவோட ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் ஸோ இந்த மாதிரியான விஷயத்தினால உங்கள் தூக்கமின்மை அலைச்சல் என்பது இருக்கும் குறிப்பாக என்னக்கா சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா நின்றுட்டுருக்கும் இதே நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களா தான் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் டவுன் ஆப் இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணவும் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் அடி வாங்கணும் ஸோ அப்போ என்ன ஆகிடும்னா மன அழுத்தம் தூக்க முடியாத கணத்தில் அப்படியே அந்த என்ன சொல்லுது போனதெல்லாம் அப்படியே வந்து போயின்னு இருக்கும் அப்போ ஒரு தூக்கமின்மை என்பது இந்த காலகட்டத்தில் வருமானம் கண்டிப்பாக வரும் ஸோ அதனால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே உங்களை சுற்றி நடக்க தயாராக இருக்கிறதுனால இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உங்கள் இறைவன்கிட்ட கிட்ட கேளுங்க ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து மிதுன ராசிக்காரருக்கு இந்த சிவ வழிபாடு வந்து அவ்வளோ விருப்பப்பட்டு சிவ வழிபாடுல ரொம்ப நாட்டம் அதிகமா இருப்பாங்க ஏன்னா இவங்களுக்குள்ள திருவாதை நட்சத்திரக்காரெலாம் சிவன் கோயில் உள்ள போய் நின்னாவே கூட்டு போயிடுவாங்க உள்ள மூலத்தானே கூட்டிட்டு போயிருவாங்க இவங்க வேணாங்கன்னா சும்மா வேடிக்கை பக்கத்துல வந்தாங்கன்னா இல்ல இல்ல பரவாயில்ல மகன உள்ள கூட்டு போயிடுவாங்க அதே மீதி ராசிக்காரங்களெலாம் பார்த்தீங்கன்னா இல்லைங்க நம்மளோட ஸ்தானம் போனோம்னா இருப்பாங்க டிக்கெட் வந்து சொல்லி ஓரம் மணிக்கோ வச்சுருவோம் ஸோ திருவாதிரி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இயற்கையிலேயே இந்த மாதிரியான ஒரு தன்மை உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால நிறைய திருவாத போல சிவன் கோயிலில் போயின்னு அவங்களை மட்டும் உள்ளே கொண்டு போயிருவாங்க ஏன்னா அங்கே தான் சிவபெருமான் வந்து ஆனந்த தாண்டவர் உத்ரா தாண்டவெலாம் ஆடக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் திருவாதை நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சிறப்பு பலன்கள் இருக்கு இவங்க சிவ வழிபாடு செய்யும் போது இவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்து அடிச்சு நகர்த்திட்டு பயணிச்சு போயிட்டே இருப்பாங்க ஸோ இந்த மாதிரியான நிறைய நற்பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க தயாராக இருக்குது ஸோ உங்களுக்கு பிரச்சனைகளும் தயாராக இருக்குது ஏன்னா பிரச்சனை இல்லாத நீங்கள் அந்த பிரச்சனையை உங்கள் உங்கள் ஆன்மீகத்தை கொண்டு அதை எதிர்த்து ஆளுமை செய்து அதை நன்மையாக மாற்றிக்கங்க இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான மாதமாக அமையும் என்பதில் எல்லாரும் சந்தேக இல்லை அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்கிறோம் நன்றி வணக்கம்